சென்னையை காட்டிலும் அந்த திருவண்ணாமலையிலையும் சரி விழுப்புரத்துலேயும் சரி அதிக பாதிப்பு இருந்தது. ஸோ சென்னையில் காட்டின கவர்மெண்ட் எடுத்த மெஷர்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ஸில் எடுக்கலையோன்ற இந்த பார்வையை எப்படி பார்க்க?
ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா 10 லட்சம் நிதி, ஒரு 5 லட்சத்துக்கு காப்பீடு.
10 லட்சம்.
ஆனால் என் மக்கள் கத்துறான், கதறான், தன்னுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுருச்சுன்றான். நீங்க சோறு போட்டுட்டேன்றீங்க, பிரெட்டு பால் கொடுத்துட்டேன்றீங்க. இதுதான் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய விஷயம். ஒரு ரேஷன் கார்டுக்கு 5000 ரூபாயோ 2000 ரூபாயோ கொடுத்துட்டா அவனுடைய வாழ்வாதாரம் வந்து மிகப்பெரிய ஒரு வசந்த காலமா மாறிடுமா?
போன வருஷம் மிச்சாங் புயல் அப்போது 6000 ரூபாய் வந்துட்டு சென்னைக்கு வழங்கப்பட்டது. இந்த வருஷம் 2000 ரூபாய் வந்துட்டு சென்னை தவிர மீதி இருக்க டிஸ்ட்ரிக்ட் வழங்கப்பட்டது.
இந்த 2000 ரூபாய் வாங்குறதுக்கு இன்னும் எவ்வளவு நாள் ஆகும் தெரியாது. இன்னைக்கு ஒரு நாளை நகர்த்தணும் அப்படின்னா அவன் குடும்பம் ஒழுங்கா சாப்பிடணும், அவன் ஒரு வண்டியில பெட்ரோல் போடணும், அவன் ஒரு போகக்கூடிய வேலைக்கு போகணும் அப்படின்னா இன்னைக்கு யாருக்கும் 1000 ரூபாய் சம்பளம் கிடைக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க கொடுக்கக்கூடிய இந்த 2000 ரூபாயில திராவிட மாடல் தந்துருச்சு, விடியல் அரசு கொடுத்துருச்சு, இது மக்களுக்கான ஆட்சி, அதனால இந்த 2000 ரூபாய் வச்சுட்டு நேரா போயிடுவானா?
இப்போ ரீசெண்டாக பல்லாவரம்ல குடிநீரில் வந்துட்டு கழிவு நீர் கலந்துருக்குன்னு 2 உயிர்கள் பலியாகியிருக்கு.
இந்த மாதிரி கலந்துருக்கு, குடிநீரை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் செஞ்ச தவறுகளை மூடி மறைக்கிறதுக்காக இப்ப என்ன பண்றாங்க, நீங்க அதை சாப்பிட்டதுனால உங்களுக்கு இது ஆயிடுச்சு, இது சாப்பிட்டதுனால இது வந்துருச்சு அப்படின்னு தன் மேல இருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்த அந்த அமைச்சரே என்ன சொல்றாருன்னா, இது இல்ல அதுதான் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு.
அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி கலந்துருந்ததுன்னா 400 பேருமே தானே அஃபெக்ட் ஆகிருக்கணும், ஏன் 2 பேர் கொஞ்சம் பேர் மட்டும் அஃபெக்ட் ஆயிருக்காங்க?
லோக்கல் 400 பேர் சாவணும்னு சொல்லி அப்ப அரசாங்கம் எதிர்பார்க்குதா? இந்த அமைச்சர் எதிர்பார்க்கிறாரா? அப்போ அவன் பொங்கிதான் எழுவான், சேத்தவாரி அடிப்பான், கத்தி எடுத்து குத்துவான். வன்முறைக்கு கொண்டு மக்களை கொண்டு வரக்கூடியது யாரு? அதை நினைச்சு பார்க்கணும்ல அரசாங்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் எழுது
நிவாரணம் கொடுத்திருக்காரா இல்லையா? மக்களுக்கு நிவாரணம் கொடுக்குறாரு.
அப்படின்றாங்க.
நான் வெளியில வந்தா களத்துல இறங்குனா நிலச்சரிவு சரியாயிடுமா? உங்களுடைய கையாலாகாத தனத்துக்கு எதுக்கு அவரை வந்து இழுக்கிறீங்க? நீங்க ஒரு துணை முதலமைச்சர் போய் ஒரு ரொட்டியும் பாலும் கொடுத்துட்டு வர்றாரு, இதுவா நிவாரணம்?
வணக்கம் ஜலீல் அண்ணா, எப்படி இருக்கீங்க? ஓகேண்ணா. நான் ரீசெண்டாக இப்போது ஃபென்கல் புயல் வந்தது. சென்னையை காட்டிலும் அந்த திருவண்ணாமலையிலையும் சரி விழுப்புரத்துலேயும் சரி அதிக பாதிப்பு இருந்தது. ஸோ சென்னையில் காட்டின கவர்மெண்ட் எடுத்த மெஷர்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ஸில் எடுக்கலையோன்ற இந்த பார்வையை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது சென்னை போன்ற பெருநகர ஒரு கட்டமைப்புக்கு நடுவில் கிராமப்புறங்களை ஒருபோதும் ஒப்பிடக்கூடாது. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மழைநீர் வடிகால் வந்து நாங்கள் அமைச்சிட்டோம்.
இப்போ வந்து எங்கேயுமே ரோட்ல தண்ணி இல்லை அப்படின்ற ஒரு தெளிவான பதிலை சொல்ற மாதிரி ஒரு மாயையான ஒரு விஷயத்த இந்த அரசாங்கம் முன்னிறுத்துது. ஆனால் கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட மோட்டார் பம்புகளின் மூலமாக தான் தண்ணியை வெளியேற்றிருக்கிறாங்க கழிவு நீர் கால்வாய் வழியா.
ம்.
இதை வந்து அரசாங்கம் ஒருபோதும் சொல்லாது. மக்களுக்கு வந்து தண்ணி இல்லைன்றது தான் காட்டும். மழை நீர் வடிகால்ன்றது வேற, கழிவு நீர் வடிகால்ன்றது வேற. ஆனால் அதையும் இதையும் ஒன்றா கலக்கிறதுக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய ட்ரைனேஜே இருந்திருக்கலாம்.
ம்.
இவர்கள் போட்டு வைத்த இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய ஸ்ட்ரக்சர் லெவலே மாறி போச்சுங்க. ஒரு இடத்துல ப்ராடா இருக்கிறதும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போகும்போது அது குறுகலா மாறுறதும் திருப்பி ப்ராடா, அதுக்கு அவ்வளோ பெருசா போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இடத்துல 6 அடி போகுதுன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகும்போது 4 அடியா மாறுது. அப்போ அந்த ஃபோர்ஸ் எவ்வளோ நீங்க எவ்வளோ நீளம் போட்டிருந்தாலும் அந்த ஒரு இடத்துல அது அந்த டிராபேக் தான். இந்த கனெக்டிவிட்டி ப்ராப்ளம்ன்றது எல்லா இடத்துலையுமே இருக்கு. இதுக்காக வந்து இவங்க பேரை காப்பாற்றணுன்றதுக்காக ஒரு நாங்கள் 1500 பம்புகளை வச்சிருக்கோம்னு துணை முதல்வர் அவர்கள் வந்து பேட்டியில தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. இந்த 1500 பம்புகளும் சென்னை மாநகராட்சியை காப்பாத்திருக்கு. ஆனால் இதே போன்ற ஒரு கட்டமைப்பை கிராமப்புறங்கள்ல நம்ம கொண்டு வர முடியாது. கிராமப்புறங்களுடைய வளர்ச்சியும், அதாவது இருக்கக்கூடிய அணைக்கட்டுல இருந்து வரக்கூடிய நீர்களாக இருந்தாலும் சரி, நீர்பிரிப்பு இடங்களாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வேற ஸ்ட்ரக்சர். அதை சுத்தி விளைநிலங்கள் இருக்கு. இது எல்லாமே வந்து என்னன்னா பாதிப்பு அப்படின்றது வந்து பாதிப்புக்குள்ளாகிறதுக்கு முன்கூட்டியே ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும்.
முன்னெச்சரிக்கையா இருந்திருக்கும்.
ஆனால் குறுகிய காலகட்டத்துல தான் மக்களுக்கு தெரிவிக்கப்படுது. சொன்ன அளவை விட அதிகமான அளவுகள்ல நீர் திறந்திருக்காங்க. அது இல்லாம ரொம்ப நாளா அந்த பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய தடுப்பு அணை அங்க வந்து அமைக்கப்படலை. அங்க இருக்கக்கூடிய அணையில இருக்கக்கூடிய ஒரு ஷட்டர் உடைஞ்சிருச்சுன்னு அந்த இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாரு. திமுக சின்னத்துல போட்டியிட்டு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சொல்றாரு. ரொம்ப மனவேதனையோட 30 நிமிஷம் வீடியோ வெளியிடுறாரு. என்னால் எதுவுமே செய்ய முடியலன்னு கதறாரு. அப்போ தன்னுடைய சின்னத்துல போட்டியிட வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு போராளியா இருந்தவர், ஒரு சமூகத்தின் மீது மிகப்பெரிய ஒரு அக்கறை கொண்டவர், ஒரு கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்கக்கூடியவர் இன்னைக்கு மனம் நொந்து பொங்கி அந்த ஒரு 30 நிமிஷம் வீடியோவை வெளியிடுறாரு. இந்த மாதிரி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. விழுப்புரம் மட்டும் இல்ல, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களும் இதுல பாதிக்கப்பட்டிருக்கு, நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அரசாங்கம் இதுக்கான ஒரு ஆய்வு அறிக்கைன்றதை கரெக்டான முறையில பண்ணல. அதனுடைய விளைவுகளை இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து நாங்க வந்து போனோம், களத்துல நின்னோம், ஒருத்தர் வந்து நிக்கிறதுனால குறைகள் தீந்துராது.
தடுக்கிறதுக்கு என்னென்ன அதாவது மழை வரப்போகுது அப்படின்றதுக்கு நான் நனைஞ்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்தேன்றது ஒண்ணு இருக்கு. நான் வரப்போகுது அதனால நான் முன்னெச்சரிக்கையா கொடை எடுத்துட்டு போனேன்றது இருக்கு. நீங்க கொடை எடுத்துட்டு போனீங்களா, மக்களை காத்தீங்களான்றது தான் இங்க இருக்கு. சாகலை இது பண்ணா அவனுடைய வாழ்வாதாரங்கள் இன்னைக்கு எல்லாமே அழிஞ்சு போயிருக்கு. அதுக்கு அரசாங்கம் என்ன நிவாரணம் கொடுக்க போகுது? இதுதானே. ஒருவர் இறந்தால் அவருக்கு 5 லட்சம் ரூபாய் நிதி, அது மத்திய அரசாங்கம் 4 லட்சம் கொடுத்துரும், 1 லட்சம் இவர்கள் கொடுத்துருவார்கள். ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா 10 லட்சம் நிதி, ஒரு 5 லட்சத்துக்கு காப்பீடு.
10 லட்சம்.
அப்போ இறப்பினுடைய அளவை வந்து எதை கொண்டு அளவுகோல் பண்ணுது இந்த அரசாங்கம்? இது வந்து விஷச்சாராயம்ன்றது தெரிஞ்சும், தன்னுடைய நாட்டுக்கும் மண்ணுக்கும் மக்களுக்கும் உடல் நலத்திற்கும் தீங்கானதுன்றது தெரிஞ்சும், பண்ணக்கூடாதுன்றது தெரிஞ்சுமே செய்யக்கூடிய தவறுக்கு 5 லட்சம் ரூபாய் காப்பீடு, அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய கல்வி செலவு முழுவதும் அரசாங்கம் ஏத்துக்குது. 10 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்துக்கு நிவாரணம் அப்படின்னு சொன்னா இது எப்படி ஏற்புடையதா இருக்குது? இந்த அரசாங்கம் எந்த மாதிரி ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வருது, மக்களை எப்படி பார்க்கணும்னு நினைக்குதுன்றது ஒரு அரிதான ஒரு விஷயமா மக்களுக்கு இருக்கு.
ம்.
நீங்க முதல்வர் வந்துட்டோம், துணை முதல்வர் வந்துட்டோம், இத்தனை அமைச்சர்கள் வந்துட்டாங்க அப்படின்னும் போது நடக்கக்கூடிய ஒரு பை எலெக்ஷனுக்கு எத்தனை அமைச்சர்களை கொண்டு வந்து குமிக்கிறீங்க? ஒட்டுமொத்த தமிழகமுமே ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு உள்ள இறங்குது. ஒட்டுமொத்தமான வெற்றியை மிகப்பெரிய ஒரு வாகையை சூடிட்டு வரீங்க. ஆனால் என் மக்கள் கத்துறான், கதறான், தன்னுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுருச்சுன்றான். நீங்க சோறு போட்டுட்டேன்றீங்க, பிரெட்டு பால் கொடுத்துட்டேன்றீங்க. இதுதான் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய விஷயமா? நிலங்களுக்கு 5000 ரூபாய் ரேஷன் கார்டுக்கு கொடுக்க போறோன்றோம். ஒரு ரேஷன் கார்டுக்கு 5000 ரூபாயோ 2000 ரூபாயோ கொடுத்துட்டா அவனுடைய வாழ்வாதாரம் வந்து மிகப்பெரிய ஒரு வசந்த காலமா மாறிடுமா? சிந்திக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. நீங்க பண்ணக்கூடிய தவறுதலான ஒரு ஆட்சி முறை கையாளக்கூடியதை மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களால அது முடியாது. அப்ப போகக்கூடிய அமைச்சர்களுக்கு அதுக்குரிய பதில்கள் கிடைக்குது.
ம்.
அதை வந்து நம்ம வரவேற்கல. ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு அமைச்சர் ஒரு ஆய்வுக்காக போன இடத்துல ஒரு தாக்கப்படக்கூடிய சம்பவம் அது வந்து ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்கது. அதை நம்ம வந்து வரவேற்கல ஒருபோதும். ஆனால் மக்களை இந்த அளவுக்கு கோபப்படுத்தியது யார்? அன்னைக்கு கலைஞர் மருத்துவமனையில 6 மாசமா சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த தன்னுடைய தாயாருக்கு சரியான சிகிச்சையும் இல்லை, உரிய மரியாதையும் இல்லை அப்படின்னு சுயமரியாதை பேசக்கூடிய இயக்கத்துல இந்த திராவிட நாட்டுல திராவிட நாடு திராவிட கட்சின்னு சொல்லி ஆண்டுகிட்டு இருக்கக்கூடியவர்கள்ட்ட மருத்துவமனையில அவர்களுக்கு ஒரு சுயமரியாதையே இல்லை. அப்போ அவன் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி தெருக்கல்ல போகக்கூடிய நாய்களுக்கு கூட, அடிபட்ட நாய்களை கூட காப்பாற்றணும்ன்ற ஒரு மனம் படைத்த ஒரு நபர் கத்தி எடுத்துட்டு போய் ஒரு டாக்டர் தாக்குறான்.
குத்துறோம்.
அப்போ அதையும் நம்ம ஆதரிக்கல. ஆனால் அவனை இந்த விஷயத்துக்கு தூண்டுனது யாரு அப்படின்றதான் நம்ம பார்க்கிறோம். அதே போல் மக்கள் இங்க செஞ்சது தவறாக இருந்தாலும், 2 பெண்கள் செஞ்சதா சொல்லப்படுது, அவர்கள் செஞ்சது தவறுதலாக இருந்தால் கூட இதற்கு தூண்டுதல் யார் அப்படின்னா அது ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும்.
ம்.
அவர்கள் மீது வழக்கு போடுறது இதெல்லாம் பண்றது ஆட்சி அதிகாரம் இருக்குன்றதுக்காக எதை வேணா இவங்க செஞ்சிடலாம். இவங்க பண்ண அத்தனை விஷயங்களுக்கும் வழக்கு போட்டா வருவான். இவர் பொன்முடி மேல ஆல்ரெடி பெண்டிங் கேஸ் தானே இருக்குது, இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வரல. ஆனா உடனடியாக திருப்பியும் அமைச்சராக பதவி இருக்கிறார்ல. ஆளக்கூடியவர்கள் மத்திய அரசாங்கத்துக்கு அவர்கள் இசைந்து போகக்கூடிய ஒரு சூழலை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்களும் இவங்களுக்கு இணக்கமாக போகக்கூடிய ஒரு இதுதான். வெளிப்படையா பேசிக்காம நான் ஒன்ன திட்டுறேன் நீ என்ன திட்டு அப்படின்ற போக்குல போய்கிட்டு இருக்குது. மழையினுடைய அளவுல மக்கள் நிச்சயமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிவாரணம் ஒருபோதும் அவர்களுக்கு நிவாரணத்தை ஏற்படுத்தும்.
போன வருஷம் மிச்சாங் புயல் அப்போ 6,000 ரூபாய் நிதி வழங்கியிருந்தாங்க. இந்த வருஷம் வந்துட்டு 2,000 ரூபாய் வழங்கியிருக்காங்க. 6,000 ரூபாய் வந்துட்டு சென்னைக்கு வழங்கப்பட்டது. இந்த வருஷம் 2,000 ரூபாய் வந்துட்டு சென்னை தவிர மீதி இருக்க டிஸ்ட்ரிக்ட் வழங்கப்பட்டிருக்கு.
யாருக்கு நிவாரணம் தேவை? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும். இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நான் ஒரே மாதிரி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா அவனுடைய வாழ்வாதாரங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அதுக்கு ஏத்தா போல கொடுக்கணும். இவங்க அதுல ஒரு ஏற்றத்தாழ்வு வந்துருமோ, நம்மளுடைய ஆட்சிக்கு பாதகம் வந்துருமோ, நாளைக்கு எலெக்ஷன்ல நின்னா அது நம்மளுடைய பாதிக்குமோ அப்படின்றதனுடைய அடிப்படையில 2000 ரூபாய் அப்படின்றது. இந்த 2000 ரூபாய் வாங்குறதுக்கு இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்னு தெரியாது. அவனுடைய வாழ்வாதாரம் அதுக்குள்ள என்ன? அவன் ஒரு நாளைக்கு போனாலே ஆயிரக்கணக்கான ரூபாய் சம்பாதிச்சு எடுத்துட்டு வந்தாதான் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். இன்னைக்கு ஒரு நாளை நகர்த்தணும் அப்படின்னா அவன் குடும்பம் ஒழுங்கா சாப்பிடணும், அவன் ஒரு வண்டியில பெட்ரோல் போடணும், அவன் ஒரு போகக்கூடிய வேலைக்கு போகணும் அப்படின்னா இன்னைக்கு யாருக்கும் 1000 ரூபாய் சம்பளம் கிடைக்கிறது இல்லை. ஆனால் 1000 ரூபாய் சம்பளம் கிடைத்தால் கூட அவனுடைய வீட்டு வாடகை, கரண்ட் பில்லு, எத்தனையோ செலவுகள் இருக்கு. இதையெல்லாம் அவனால பூர்த்தி செய்ய முடியுமானா முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்க கொடுக்கக்கூடிய இந்த 2000 ரூபாயில திராவிட மாடல் தந்துருச்சு, விடியல் அரசு கொடுத்துருச்சு, இது மக்களுக்கான ஆட்சி, அதனால இந்த 2000 ரூபாய் வச்சுட்டு நேரா போயிடுவானா? ஒரு நேரம் கூட அவனால உணவகத்துல உணவு வாங்கி திங்க முடியாது. இதுதான் அவருடைய குடும்ப சூழ்நிலை. புரியுதுங்களா? மக்களை ஏமாத்துறதுக்காக, ஒரு கண் துடைப்புக்காக, நிவாரணம் கொடுத்தோம் அப்படின்றதுக்காக இது கொடுக்கப்படக்கூடியதுதான். எங்களுக்கு இத்தனாயிரம் கோடி கொடுங்க, அத்தனாயிரம் கோடி கொடுங்க கேட்குறீங்களே, என்ன ஸ்ட்ரக்சர்ல கேட்குறீங்க? 2000 கோடி கேட்குறீங்கன்னா அதுக்கான அளவு என்ன, உங்களுடைய தேவை என்ன இருக்கு, அதை சொல்லணும்ல. 2000 கோடி கொடுங்க, 5000 கோடி, 10,000 கோடி, 1,00,000 கோடி கூட கேளுங்க. எங்களுடைய நிதியில இருந்து தான் கேட்குறோம், கேளுங்க, தப்பே கிடையாது. நமக்கு தர வேண்டிய பணத்தை மத்திய அரசாங்கம் கண்டிப்பா தரணும், தங்கு தடை இல்லாம தரணும். நம்ம தமிழகம் தான் அதிகப்படியான வரி வசூல் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கு. தமிழகத்துக்கு வரக்கூடிய பாதி வரிகள் வர்றதில்லை. அதுக்காக எத்தனை முறை போய் நீங்க நிதியமைச்சர் அவர்களை சந்திச்சீங்க, பிரதமர் அவர்களுக்கு போய் சந்திச்சீங்க, பேசுனீங்க, ஃபார்முலா ரேஸ் கார் நடத்துறீங்க, ஹெலிகாப்டர் ஷோ நடத்துறீங்க, பிரதமரை போய் எத்தனை முறை அழுத்தம் கொடுத்தீங்க?
நீங்க இப்போ மத்திய அரசாங்கத்துல இருந்து ஃபண்டு வாங்குறதுக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்கள் கூட கிடையாது. அப்போ இங்க நிர்வாகத்திறன் சரியாக இல்லை. அதை தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ ரீசெண்டாக பல்லாவரம்ல கண்டாமினேஷன் வாட்டர், குடிநீரில் வந்துட்டு கழிவு நீர் கலந்துருக்குன்னு 2 உயிர்கள் பலியாகியிருக்கு. அது மட்டுமே இல்லாமல் கவர்மெண்ட் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அட்டாப்சி ரிப்போர்ட் வந்து ரிவீல் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த மழைக்காலங்களில் வந்து குடிநீரோட கழிவு நீர் கலக்கக்கூடியது வந்து சாதாரணமான ஒரு விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் அரசாங்கம் அதுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு நிரந்தர தீர்வுகளை கொண்டு வரல. ஆனால் மக்களை முன்னெச்சரிக்கைப்படுத்தியிருக்கணும், மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கணும், இந்த மாதிரி கலந்துருக்கு, குடிநீரை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். அவர்கள் செஞ்ச தவறுகளை மூடி மறைக்கிறதுக்காக இப்போ என்ன பண்றாங்க, நீங்க அதை சாப்பிட்டதுனால உங்களுக்கு இது ஆயிடுச்சு, இது சாப்பிட்டதுனால இது வந்துருச்சு அப்படின்னு தன் மேல இருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்த அந்த அமைச்சரே என்ன சொல்றாருன்னா, இது இல்லை அதுதான் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு லோக்கல்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படி கலந்துருந்ததுன்னா 400 பேருமே தானே அஃபெக்ட் ஆகிருக்கணும், ஏன் 2 பேர் கொஞ்சம் பேர் மட்டும் அஃபெக்ட் ஆயிருக்காங்க?
400 பேர் சாவணும்னு சொல்லி அப்ப அரசாங்கம் எதிர்பார்க்குதா? இந்த அமைச்சர் எதிர்பார்க்கிறாரா? சாவுகள் ஏன் வந்தது? முதல் 2 பேர் சாகும்போது விஷச்சாராயம் இல்லைன்னு தானே கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் எப்படி அந்த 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 எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை மாற்றப்பட்டது கள்ளக்குறிச்சியில? மத்த எல்லாருமே அத்தனை தொடர்ச்சியான சாவுகள் வரும்போது தானே இவர்களுடைய இறப்பும் வந்து கள்ளச்சாராயத்தினாலன்னு சொல்லப்படுது. அப்போ இவர்கள் வந்து இந்த இறப்பினுடைய விகிதம் அதிகமானால் தான் அதனுடைய உண்மையான முகத்தை வெளியில கொண்டு வருவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு மிகுந்த ஒரு வந்து இது இருக்குது, ஆட்சியாளர்களுக்கு மிகுந்த ஒரு கெட்ட அவப்பெயர் உண்டாயிடுச்சு. இந்த அவப்பெயர்ல இருந்து வெளியில எப்படி வருதுன்றது தெரியல. அதனால என்ன பண்றாங்க, இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மக்கள் பக்கமே திருப்பிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலயுமே சரி. அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினரை துரத்தி துரத்தி பிடிக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சென்னை மெரினா பீச் பக்கத்துல இருக்கக்கூடிய பட்டினப்பாக்கத்துல ஒரு மாடி இடிஞ்சு விழுந்து ஒருவர் ஒரு 27 வயது இளைஞர் வந்து உயிரிழந்திருக்காரு.
ஜன்னல் மேற்கூரை. ம். உயிரிழந்திருக்கார்.
ஆனால் அந்த கட்டடம் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளை தாண்டி நிற்கக்கூடிய கட்டடம். நீங்க இருக்கக்கூடிய கட்டடம் எந்த உங்க 2 பேருடைய ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட கட்டடம் தானே. அப்போ அதுக்கு ஒரு ஆய்வு இருக்கணும்ல, அந்த ஆய்வறிக்கை எங்க போச்சு? ஒரு கட்டடம் இத்தனை வருஷம் இருக்கணும்ன்றதுதான் விதி. நீங்க எத்தனை கட்டடத்தை இடிச்சுட்டு கட்டிட்டீங்க சொல்ல முடியுமா? இப்ப எத்தனையோ கட்டடங்களை நீங்க புதுசு புதுசா உருவாக்கிட்டு இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய திருவேற்காடுல இருக்கக்கூடிய மக்களை ஒரு சாலை போட்டு கொடுத்துட்டீங்க, எல்லாம் பண்ணி கொடுத்துட்டீங்க, தெருவிளக்கு கொடுத்துருக்கீங்க, குடிநீர் கொடுத்துருக்கீங்க, கழிவுநீர் வசதி பண்ணி கொடுத்துருக்கீங்க, காசை வாங்கிட்டு எல்லாமே இப்ப எல்லாமே பண்ணி கொடுத்துட்டீங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரையும் ஒரே நேரத்துல தூக்குனா படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுடைய நிலைமை என்ன? இதையே இந்த 1300 குடும்பம் இங்கே இப்ப இத்தனை ஆண்டுகளா கிட்டத்தட்ட 50 ஆண்டுகாலமா இங்கே வாழ்வாதாரத்தை 2 தலைமுறைகளா நகர்த்திட்டு இருக்காங்களா, அவங்களுடைய நிலைமை என்ன? கோர்ட்டு சொல்லுதே, சோழர் காலத்துல இருந்து நீங்க இருந்தாலும் நீர்நிலைகள்ல இருந்து நீர்நிலைகளை ஆக்கிரமிக்க வச்சது யாரு?
அதுக்கு கோர்ட் என்ன சொல்லுது? அப்ப நீதிமன்றங்களும் நீதிகளும் யாருக்கானதா இருக்குது? சாமானியனுக்காக இன்னைக்கு அம்பேத்கரனுடைய நினைவு நாள்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். சாமானியனுக்கான சட்டங்கள் இருக்கா? சட்டங்கள் இருட்டடிப்பு செய்யுது இல்லையா? சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீல் வாதம் வந்து விளக்கு அப்படின்னு சொல்லி பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு எத்தனை விஷயத்துல விளக்காயிடுச்சு? ஆளக்கூடியவர்களுக்கும் மத்தியில் ஆளக்கூடியவர்களுக்கும் மாநிலத்தில் ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு மட்டும்தான் அது விளக்காக இருக்கிறது. மற்ற அத்தனை பேருக்கும் இருட்டடிப்பாக தான் இருக்குது. சாமானியனுக்கு நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு கிடையாது. மிகப்பெரிய பண முதலாளிகளுக்கும் பண முதலைகளுக்கும் மட்டுமே, கார்பரேட் நிர்வாகிகளுக்கு மட்டுமே இங்க ஆட்சியும் அதிகாரமும் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப எப்படி ஒரு சாமானியனால வெளிப்படுத்த முடியும்? நிச்சயமா முடியாது. அப்போ அவன் பொங்கிதான் எழுவான், சேத்தவாரி அடிப்பான், கத்தி எடுத்து குத்துவான். வன்முறைக்கு கொண்டு மக்களை கொண்டு வரக்கூடியது யாரு? அதை நினைச்சு பார்க்கணும்ல அரசாங்கம். மக்கள் மிகப்பெரிய ஒரு மனச்சோர்வுல இருக்கக்கூடிய வெள்ளம் வந்தது, இடி, புயல் இதெல்லாம் தாண்டி அவனுடைய மனச்சிதைவு ஏற்பட்டிருக்கு. அவனுக்கு மக்களுக்கு ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் கொடு. இதை மறந்துட்டு அரசாங்கம் வேற வேற விஷயங்களை,
தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் எழுது. ஏன்னா அவர் பனையூரில் வச்சு ரிலீஃப் ஃபண்ட் கொடுத்தாரு பார்த்தீங்களா? ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு திரும்பவும் சொல்றேன், அரசாங்கத்துல இருந்து போய் நின்று அங்க பார்க்கணும். பாதிப்பு ஏற்படுத்தியிருக்க கூடாது. அதை நீங்க தவறிட்டீங்க. இந்த செய்தியை இருட்டடிப்பு பண்ணணும்னா அப்ப இன்னொரு செய்தி உருவாகணும். அப்போ இன்னைக்கு இருக்கிறதுனுடைய மிகப்பெரிய மாஸ், தமிழகத்தினுடைய மாஸ், இந்தியாவினுடைய மாஸ் எங்க? தவெகவுடைய தலைவர் தான்.
தலைவர்.
அப்ப அவரை தான் கையில எடுக்கணும். வெளியவே வரல நீங்க, மாநாடு நடக்காது, நீங்க எல்லாத்தையுமே சக்சஸ்ஃபுல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நிவாரணம் கொடுத்திருக்காரா இல்லையா? மக்களுக்கு நிவாரணம் கொடுக்குறாரு.
ஆனால் இவங்க முன்வைக்கிறது களத்தில் இறங்கியிருக்கணும் அப்படின்றாங்க.
வெளியில வந்தா நான் வெளியில வந்தா களத்துல இறங்குனா நிலச்சரிவு சரியாயிடுமா? அங்க தடுப்பணை கட்டிட்டு இருப்பீங்களா? போனவனுடைய வாழ்வாதாரம் திரும்பி வந்திருக்குமா? சொல்லுங்க. அடுத்த நிமிஷம் வந்துட போறாரு. உங்களுடைய கையாலாகாத தனத்துக்கு எதுக்கு அவரை வந்து இழுக்கிறீங்க? அவர் தன்னுடைய கொள்கையில தெளிவா தான் இருக்கிறாரு, மக்களுக்கானவனா இருக்கிறாரு. பாதிக்கப்பட்ட உடனேயே எல்லா தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய தவெகவுடைய தொண்டர்கள் பம்பரம் போல ஒரு தூக்கம் கூட இல்லாம தமிழகம் முழுக்க வேலை செஞ்சிருக்கான். எல்லாத்துக்கும் உணவு கொடுத்திருக்கிறான், மக்களை பாதுகாத்திருக்கிறான், மாரளவு தண்ணியிலையும் நடந்து போய் மக்களுக்கு கொடுத்திருக்கிறான். இதை சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா? நீங்க எல்லா திமுக காரங்க எத்தனை இடத்துல போயிட்டாங்க? ஆளக்கூடிய தரப்புல உள்ளவங்க எத்தனை இடத்துக்கு போயிட்டாங்க? ரெஸ்கியூ டீமை தவிர்த்து வேற எந்த டீம் போயிடுச்சு? வேட்டியை மடிச்சு கட்டிட்டு போக வேண்டியதானே உங்களுடைய ஆட்கள். உங்களுக்கு அதை சொல்றதுக்கு வெக்கமா இல்லையா? அப்போ இப்பேற்பட்ட மனிதர் ஒருவர் வந்து நின்னு தான் வந்த அந்த இடத்துல வேற ஏதும் ஒரு இடையூறுகள் ஏற்பட்டுற கூடாது, பாதிக்கப்பட்ட மக்களுடைய நான் சகஜமா பேசணும், அவர்களுடைய நிலையை நான் அறியணும், அதனாலதான் நாங்க உங்களை இங்க கூப்பிட்டுருக்கேன்றதுக்கு விளக்கமும் கொடுத்து தான் கொடுத்திருக்காரு. இப்பவும் சொல்றேன், அவர் யார்கிட்டையும் பேசுறது இல்லை. ஆனா ஒட்டுமொத்த தமிழகத்தையும் இந்தியாவையும் திருப்பி பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவரை பத்தி பேசினாதான் இவங்களுடைய படம் ஓடிக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? இவங்க பண்ணக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் பொறுப்பா இப்போ வந்து இவரை சொல்ற இவரை பேசுறதுனால உங்களுக்கு என்ன ஆக போகுது? உங்களுடைய தவறுகளை நீங்க மறைக்கிறீங்க. vijay வராரு வரல, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதை சொல்லுங்க. அவர் என்ன பண்ணணும்ன்றது அவருக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். மக்கள் சொல்லட்டும், ஏங்க எங்களை கூப்பிட்டீங்க, நாங்க வரமாட்டோம், நிவாரணம் வாங்க மாட்டோம்னு மக்கள் சொல்லட்டுங்க. நீங்க சொல்லுவீங்களா? நீங்க ஒரு துணை முதலமைச்சர் போய் ஒரு ரொட்டியும் பாலும் கொடுத்துட்டு வர்றாரு, இதுவா நிவாரணம் மக்களுக்கு? ரொட்டி பால் இல்லாம தான் இருக்கானா? அவன் நல்லா தானே இருந்தான் நேத்து ராத்திரி வரைக்கும். நீ கொண்ட நீ தவறான ஒரு ஆய்வை பண்ணிட்டு மக்கள் இன்னைக்கு பிச்சைக்காரனா கையேந்த வச்சு ஒரு சோத்துக்கு கையேந்த வச்சிருக்கிறியே, அதுக்கு யார் வெக்கப்படணும்? ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் வெக்கப்படணும். இதுல எங்க தவெகவுடைய தலைவருக்கு எந்த விதமான ஐயப்பாடுமே கிடையாது. அவர் தெளிவான ஒரு மனநிலையில தான் இருக்கிறாரு, தெளிவான அரசியலை தான் முன்னெடுக்கிறாரு, தெளிவா தான் தொண்டர்களுக்கு அறிவுறுத்துறாரு. அதன்படி பொதுச் செயலாளர் அவர்கள் கண் கொத்தி பாம்பா அத்தனையுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ராத்திரி 2 மணிக்கு போன் எடுத்தா கூட ஒரு தொண்டன் எடுத்து ஒரு பகுதியில இருந்து ஒரு வட்டத்துல இருந்து போன் பண்ணா கூட அவனுக்கு உரிய பதிலை கொடுத்து உடனடியா அங்க இருக்கக்கூடியவர்களை கொடுத்து நிவாரணப் பொருட்களை கொடுத்து எல்லாத்தையுமே அமைச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தமிழக மக்கள் யாரும் குறை சொல்லல. ஆளக்கூடியவர்கள், ஆண்டு முடிச்சவர்கள், ஊழல்வாதிகள் இதுக்கு அவருக்கு பயந்துகிட்டு இந்த மாதிரி ஒரு மாயையை உருவாக்கிட்டு இருக்காங்க.
அரசு செய்யும் தவறுகளை மறைக்கிறதுக்காக vijay அவர்களை டூலா பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா, அதுதானே இன்னைக்கு பேசும் பொருள். அதானே இன்னைக்கு யார் பேசுறா? ஏன் இப்ப வந்து இப்ப ஆமா பிரதமர் மணிப்பூர் பிரச்சனைக்கு போயிட்டாரா பிரதமர்? ஏன் பேச வேண்டியதானே வாய் திறந்து?
ம். ம்.
நீங்க இங்க இருந்து அவங்களுக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு தானே இருக்கீங்க. எல்லா பிரச்சனைக்காகவும் வந்துட்டாரா? இப்ப இன்னைக்கு இந்த சாம்பல் பகுதியில வந்து ஒரு மசூதி பிரச்சனையில 6 பேரை சுட்டு கொன்னுட்டாங்களே, வாய் திறந்துட்டாரா பிரதமர்? தமிழக முதல்வர் என்ன வாய் திறந்துட்டாரு? பேச வேண்டியதானே. மற்றவர்கள்லாம் பேசியிருப்பாங்களா? அப்ப இஸ்லாமியர்கள்னா வெறுக்கப்படக்கூடியவர்களா? ஏன் வாய் திறக்கல? ஒரு ஆய்வறிக்கையை ஒரு நீதிமன்றத்துல இங்க வந்து ஒரு கோவில் இருந்ததா ஒருத்தர் வழக்கு தொடுக்கிறாரு.
ம்.
உடனடியா அன்னைக்கே அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு உடனடியா ஆய்வுக்கு அனுப்புது. அப்ப நீதி இங்க யாருக்கானதா இருக்கு? நீதி வந்து இப்பவும் சொல்றேன், ஆளக்கூடியவர்களுக்கானதா தான் இருக்கு. அப்பேற்பட்ட இந்தியனுடைய கான்ஸ்டிடியூஷனை எழுதின அண்ணல் அம்பேத்கரனுடைய நினைவு நாளில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சட்டங்கள் ஒருபோதும் வலிமையானவர்கள் பக்கமே இருக்கும் அப்படின்றத கனவுல கூட காணக்கூடாது. மக்கள் அதிகாரம் வரும், மக்கள் ஆட்சி வரும். அன்னைக்கு எல்லாரும் பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருப்பாங்க. நிச்சயமா மக்களுக்கான ஒரு ஆட்சியும் கட்சியும் இங்க இருக்கு. அதை நோக்கி தான் 26 நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ அம்பேத்கர் அவர்களை பத்தி சொன்னீங்க. இன்னைக்கு வந்துட்டு நூல் வெளியீட்டு விழா நடக்க போகுது. இதில் என்னன்னா, அந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறது விகடனும் ஜெனரல் செக்ரட்டரி விசிகாவோட ஜெனரல் செக்ரட்டரி ஆதவ் அர்ஜுனாவும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க. ஆனால் திருமாவளவன் சொல்லியிருக்காரு, பங்கேற்காததுக்கான காரணத்தையும் வெளியிட்டிருக்காரு. எதிர்க்கட்சிகள் காய் நகர்த்த பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அவர் அந்த அதாவது அண்ணன் வந்து நான் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கிறேன், கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்தவர், இந்திய அரசியலை உற்று நோக்கி பார்க்கக்கூடியவர், உலக அரசியலை பேசக்கூடிய அளவுக்கு வல்லமை வாய்ந்தவர், ஒரு PhD doctorate முடிச்சிருக்கிறாரு.
அப்பேற்பட்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு அப்படின்னு சொன்னா இந்த வார்த்தையை முதல் நாள் சொல்லியிருக்கணும். மேடை ஏறுவேன், எனக்கு என்ன இருக்குன்னு சொன்னவர் தான். இன்னைக்கு மாறிடுச்சா? அவர் கட்சியை சார்ந்த இன்னொருத்தர் சொல்றாரு, இதை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? அம்பேத்கரை வந்து அம்பேத்கரை பத்தி எந்த ஒரு புரிதலுமே இல்லாத ஒருத்தர் வெளியிடக்கூடிய புக்கை வந்து இவர் போய் எப்படி எங்க தலைவர் வாங்குவாருன்னு கேட்கிறாரு. இது வந்து சமரச பாயாசமான்னு கேட்குறாங்க.
ம்.
இன்னுமே வந்து திமுகவினுடைய அடிவருடிகள் போலதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணன் திருமா அவர்கள் மீது மக்கள் வந்து ஒரு தனிப்பட்ட மரியாதையும் அன்பும் வச்சிருக்காங்க. அவர் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவரை ஒரு எல்லாத்துக்குமான ஒரு சமகால தலைவர்ல இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராளியா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்பேற்பட்டவர் அந்த மேடை ஏற மறுத்தது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி தான். நிச்சயமாக ஏறி இருக்கணும். ஆனால் இன்னைக்கு அந்த மேடை ஏற மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வேற ஒரு புத்தக வெளியீட்டு விழால கலந்துக்கிறாரு. இவங்க கட்சிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாறுபட்ட கருத்து இருக்கு. இன்னும் ஒரு துணை பொதுச் செயலாளர் தான் அவர். அப்போ அவருக்கு அம்பேத்கரை பத்தின ஒரு புரிதல் இல்லையா? விகடனுக்கு இல்லையா? யாருக்கு சொல்லித்தராங்க? எல்லாருக்கும் இருக்கு. இன்னைக்கு அம்பேத்கரை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எல்லா வருஷத்தை விட இந்த வருஷம் அம்பேத்கரை நிறைய இடத்துல கொண்டாடப்பட்டிருக்காரு. எல்லா இடத்துலையும் அம்பேத்கருக்கு ஒரு புகழ் வணக்கம் செலுத்தப்படும். இன்னைக்கு எல்லா இடங்கள்லையுமே உணவுகள் அளிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் இன்னைக்கு தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய வட்ட கிளைக்கழகங்கள், பகுதிகள், ஒன்றிய, நகராட்சி, பேரூராட்சி, மாவட்டம், கிளைக்கழகம் எல்லாத்துலேயுமே இன்னைக்கு அவருடைய புகைப்படத்தை வச்சிருக்கான், புகழ் வணக்கம் செலுத்தியிருக்கிறான். இன்னைக்கு எல்லாருக்கும் உணவளிச்சிருக்கிறாங்க. இதை வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு நிச்சயமா ஒரு எதிரிகளுக்கு, அண்ணன் திருமா போன்றவர்களுக்கு அல்ல, எதிரிகளுக்கு ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வு வெளிப்படும். அந்த பயத்தை அவர் வெளிப்படுத்த மாட்டார். எந்த திமுக அமைச்சராவது தவெக தலைவரை விமர்சனம் பண்ணி பார்த்தீங்களா? விமர்சனம் பண்ணா மாட்டிப்பாங்க. அதனால் அவர்கள் கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை வச்சுதான் திமுக காய் நகர்த்திட்டு இருக்கு. இது அண்ணன் திருமா அவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. இது எதிர்கட்சிகள் நகர்த்தக்கூடிய காய் இல்லை, ஆளுங்கட்சிகள் நகர்த்தக்கூடிய காய் அப்படிதான் பார்க்கிறோம்.
இந்த நூல் வெளியீட்டு விழா விகடன் கூட சேர்ந்து பண்றதே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான். ஸோ இது எப்படி முற்றிலும் மாறுபட்டதா இருக்கே. அவர் பிரசிடென்ட்டே பங்கேற்க மாட்றாரு, இவர் ஆர்கனைஸ் பண்றாரு.
அதாவதுங்க, இருக்கக்கூடிய கட்சியில எல்லாருக்கும் அவர்களுக்கான ஒரு, அவர் ஒரு ஜெனரல் செக்ரட்டரி, ஜாயிண்ட் செக்ரட்டரி இல்லையா? அப்போ அவர் வந்து அவருக்கு வந்து ஒரு புரிதல் இல்லையா? அம்பேத்கரை பத்தின ஒரு புரிதல் இல்லையா? அம்பேத்கரை முன்னிறுத்திய கட்சி தான் அவர்களுடைய கட்சி. இல்லை ஆதவ அர்ஜுனாவுக்கு அந்த அளவுக்கு ஒரு கேப்பபிலிட்டி இல்லாம ஒரு துணை பொதுச் செயலாளர் பதவி அவங்க கொடுத்துட்டாங்களா?
இல்லை, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த சமகால அரசியல்ல இப்போ வந்து ஆட்சியிலும் பங்குன்னு சொன்ன ஒரே தலைவர் தவெகவுடைய தலைவர். அவருடைய கருத்தை வரவேற்று பேசினவர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள்.
அவர் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா தவெகல?
இது ஜனநாயக நாடு, அரசியல் எல்லாருக்குமானது, எளியோருக்குமானது, வலியோருக்குமானது, எல்லாருக்குமானது. அரசியல் ரீதியாக தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டங்களை மாற்ற முடியும் இல்லையா? அப்ப நிச்சயமா எல்லாருக்குமானதா தான் இருக்குது. கட்சிகள் வந்து எல்லாருக்கும் எப்பவுமே இருக்கும். பிஜேபியில உள்ளவங்க கூட திமுகல போய் சேர்ந்த வரலாறுகள் இருக்கு. திமுகல இருந்தவர்கள் பல பேர் பிஜேபிக்கு போன வரலாறு இருக்கு. அண்ணா திமுகல இருந்தவர்கள் பிஜேபி, எல்லா கட்சிகள்ல இருந்தும் திமுக, காங்கிரஸ்ல இருந்து திமுகவுக்கு வந்திருக்காங்க, திமுகல இருந்து காங்கிரஸ், எல்லா கட்சிகள்ல இருந்தும் இது நடக்கக்கூடியதுதான். இவர் சேருவாரா சேர மாட்டாரான்னு அது அவரை தான் கேட்கணும். வந்தால் யாரையும் அவர்கள் தகுதியானவர்களா இருந்தா வாய்ப்பளிக்க போறாங்க. அவர்கள் வரப்போறவர்களை யாரும் இங்க வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம் தானே. யாரும் வந்தா வரவர்களை நிராகரிக்க போறது இல்லை. ஒரு விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகள்ல ஒரு மாநில துணை பொதுச் செயலாளராக இருக்கார். அவருக்கு ஒரு புரிதல் இல்லாம மாநில துணை பொதுச் செயலாளராக இருப்பாரா? அவருக்கான ஒரு அங்கீகாரம் இல்லாத போது இங்க கட்சியில வந்தா வரவேற்கிறதுல ஒன்றும் தவறுகள் இல்லையே.
ஓகே. ஃபைனலாக இந்த புயல், இந்த மழை காலங்களில் தவெக ஃபியூச்சரில் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுச்சுன்னா எப்படி கையாளும், எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம்?
அதாவது நிச்சயமா இங்க இருக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த திட்டத்துக்காக எந்த மழைநீர் வடிகால் அப்படின்னா மழைநீர் வடிகால அதை சரிபார்க்கும் ஆய்வுகள்ல தான் முதல்ல அவங்க இறங்கணும். இறங்கும் போதுதான் இதுக்கான தீர்வுகள் கிடைக்கும். அப்போ சென்னையில இருக்கக்கூடிய போன்ற அப்போ நிச்சயமா அவங்க வந்து வரக்கூடிய காலகட்டத்துல இந்த மாதிரி மக்களுடைய குரலுக்கு செவி சாய்த்து தடுப்பணை கட்டக்கூடிய இடத்துல தடுப்பணைகளும், இருக்கக்கூடிய அணைகள்ல இருக்கக்கூடிய ஷட்டர்களும் எந்த இடத்துலையுமே பழுதுகள் இல்லாம மக்களை பாதிக்கப்படக்கூடாத அளவுக்கு இன்னும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அதிகமாக இருக்கும். இயற்கை பேரிடர்ன்றதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுல இருந்து பாதுகாக்கிறதுக்கு மக்களை என்ன பாதுகாக்கிறதுக்கு வழியோ அது அத்தனையும் தவெக நிச்சயமாக முன்னெடுக்கும்.
ஓகேண்ணா, நேர்காணலில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.